திருமலை புத்தருக்கு பலத்த பாதுகாப்பு, இனமோதலுக்கு முயற்சி அமைச்சர் நலிந்த என்பதாகவே இந்த செய்தினை நாங்கள் இவ்வாறு காண்கின்றோம். எனவே இரத்த வெள்ளத்தை ஏற்படுத்த முயற்சி என்பதா சூழ்ச்சி என்பதாக இவ்வாறு வீரகேசரி பத்திரிகையும் இதற்கு தலைப்பிட்டிருக்கிறது. கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் பொறுப்பின் கீழ் அனாவசியமான கட்டுமானத்தை அகற்றுவது மற்றும் புத்தர் சிலைக்கு சேதம் ஏற்பட்டால் ஏற்படக்கூடிய இனவாத பிரச்சினைகளை தவிர்த்து அமைதியை பாதுகாப்பதே எமது பிரதான நோக்கமாகும். கடந்த கால வரலாற்றை போன்று இனவாதத்தினூடாக மீண்டும் இரத்த வெள்ளத்தை ஏற்படச் செய்வதற்கான அரசியல் சூழ்ச்சிகளுக்கு இடமளிக்கப்பட மாட்டாது என அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. திருகோணமலை சம்பவம் தொடர்பான வழக்கு எதிர்வரும் 26ஆம் தேதி திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ள நிலையில் சட்டம் மற்றும் ஒழுங்கு பிரச்சினையை பயன்படுத்தி தமது அரசியல் பயணத்தை முன்னெடுக்க முனையும் குழுக்கள் தொடர்பில் அவதானத்துடன் இருப்பதாகவும் அரசாங்கம் இவ்வாறு அறிவித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். அந்த வகையில் அமைச்சர் நலிந்த ஜெயதீச நேற்றைய தினம் இது தொடர்பில் எவ்வாறான கருத்தினை முன்வைத்திருந்தார் என்பதை பற்றி பார்க்கலாம். ஊடகவியலாளர்களும் கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள். இதன் போது ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. அந்த வகையில் கேள்வியாக திருகோணமலை கடற்கரையில் அனுமதி பெறப்படாமல் வைக்கப்பட்டதாக கூறப்படும் புத்தர் சிலை அகற்றிய விடயத்தில் போலீசாரின் நடத்தை விமர்சனத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விவகாரத்தில் அங்குள்ள tamil மக்கள் கூட தலையிடாத நிலையில் போலீசார் யாருடைய தேவைக்காக இவ்வாறு செயற்பட்டார்கள் என்பதான கேள்வியினை முன்வைக்க அதற்கு அமைச்சர் நலிந்த ஜெயதீச பதிலளித்திருக்கிறார். கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் பொறுப்பு யாதெனில் தமது பாதுகாப்பு எல்லைக்குள் காணப்படும் அனாவசியமான கட்டுமானங்களை அகற்றுவதாகும். இவ்வாறான செயற்பாடுகள் நாட்டின் பல பகுதிகளிலும் அவ்வப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. சட்டம் மற்றும் அமைதியை பாதுகாப்பதற்காகவே போலீசாரும் இருக்கிறார்கள்.
ඒ නීතිය කඩ වෙන ආකාරයට හෝ සාමය බිඳ වටන ආකාරයට කටයුතු කරන්නට පොලිසිය ඉඩ දෙන්නේ නැහැ.
எனவே ஏதேனும் ஒரு சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு சட்டம் ஒழுங்கிற்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும் செயற்பாடுகளுக்கு போலீசார் இடமளிக்கப் போவதில்லை.
මෙතන තාවකාලිකව ආපන ශාලාවක් ඉදිකිරීම සඳහා කෙටි කාලීන අවසරයක් ලබා දීලා තිබුණා.
இந்த பகுதியில் தற்காலிகமாக சிற்றுண்டி சாலையொன்றை அமைப்பதற்காக குறுகிய காலத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது.
යම් යම් සීමා යම් යම් නිර්ණායකයන් සහිතව එය කඩා ඉවත් කිරීමේ නියෝගයක් පවතිනවා.
சில வரையறைகள் மற்றும் நிபந்தனைகளுடனே அதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருந்தது.
ඒ අතර තමයි බුදු පිළිම වහන්සේ මෙතනට වැඩම කරලා තිබුණේ.
அதனை அகற்றுவதற்கான உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே புத்தர் சிலை ஒன்றும் அங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது.
සාමාන්‍යයෙන් අපේ රටේ ඉතිහාසයකුත් තිබෙනවා බුදු පිළිම වහන්සේ නමකට හානි කරාට පස්සේ ඒ තුලින් මතුවන ජාතිවාදී කෝලාහලය කොතරම් දුරද කියන්න පුළුවන්ද කියන එක.
புத்தர் சிலை ஒன்றுக்கு ஏதேனும் சேதம் ஏற்படுத்தப்பட்டால் அதனால் ஏற்படக்கூடிய இனவாத பிரச்சினைகள் எந்த அளவுக்கு செல்லும் என்ற வரலாறு எமது நாட்டில் காணப்படுகிறது. எனவேதான் அந்த பிரதேசத்தில் அமைதியை பாதுகாப்பதற்கும் புத்தர் சிலையை பாதுகாப்பதற்கும் போலீசார் நடவடிக்கை எடுத்திருந்தார்கள்.
ඒ නිසා ඒ ප්‍රදේශයේ සාමය ආරක්ෂා කිරීම සහ ඒ බුදු පිළිම වහන්සේ නම වෙනුවෙන් ඒ කටයුතු පොලිසිය කළා.
திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் 26ஆம் தேதி இது குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
දැන් මේ වන විට ඊළඟ නඩු දිනය පැවැත්වෙනවා නොවැම්බර් මාස 26 වෙනිදා තිරිකෝණමල මහේස්ත්‍රාත් අධිකරණයේදී පොලිසිය විසින් වාර්තා කරන ලද කරුණු අනුව මහේස්ත්‍රාත්වරයා මේ වන විට මේ සිදුවීමට අදාළ සියලු සාක්ෂි සටහන් කරගන්නත්, ඒ වගේම දැනට ඕනෑම පාර්ශ්වයක ඉදිරිපත් කරලා තියෙන ලිපි ලේඛනවල අනන්‍යතාවය තහවුරු කරගන්නත් 2025 11 26 දින දක්වා කිසිදු ආකාරයක නව ඉදිකිරීමක් නොකළ යුතු බවටත් අධිකරණය පැත්තෙන් කරුණු ඉදිරිපත් කරලා තියෙනවා.
இதன்போது போலீசாரால் அறிவிக்கப்படும் காணிக்கமைய நீதவான் இந்த சம்பவத்துடன் காரணிக்கமைய போலீசாரால் அறிவிக்கப்படும் காரணத்துக்கமைய நீதவான் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சாட்சிகளை சேகரிப்பதற்கும் தற்போது எந்தவொரு தரப்பினராலும் முன்வைக்கப்பட்டுள்ள ஆவணங்களின் தனித்துவத்தன்மையை பாதுகாப்பதற்கும் 2025 நவம்பர் 26ஆம் தேதி வரை எந்த வகையிலும் புதிய நிர்மாணப் பணிகள் எவையும் முன்னெடுக்கப்படக்கூடாது என்றும் அறிவித்திருக்கிறார். இந்த நிலையிலே அப்பிரதேசத்தில் அமைதியை பாதுகாப்பதற்காக போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். மேலும் குறித்த பகுதியில் பௌத்த பிக்கு ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பிலும் போலீஸ் மாதிபர் தரப்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன.
ප්‍රදේශයේ සාමය ආරක්ෂා කර ගැනීම සඳහා පොලිසිය සහ විශේෂ බලය යොදවලා තිබෙනවා. මේ ස්ථානයේ අපේ හාමුදුරුවන් වහන්සේ නමකට සිදු වුණාය කියන පහර දීම සම්බන්ධයෙන් පොලිස්පතිතුමාගේ පැත්තෙන් පරීක්ෂණයක් දියත් වෙමින් පවතිනවා.
இது குறித்து பிக்குகள் உள்ளிட்ட சகல தரப்பினருடனும் நாம் கலந்துரையாடி இருக்கிறோம். அமைதியை பாதுகாப்பதில் அரசாங்கத்தின் தலையீடும் காணப்படும்.
මේ සාමය ආරක්ෂා කර ගැනීම සඳහා තමයි රජය මැදිහත් වෙන්නේ.
எனவே இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு தமது கனவு அரசியல் பயணத்தை நிறைவு செய்வதற்கு அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்காது.
මේ සිදුවීම පදනම් කරගෙන කිසිසේත්ම තමන්ගේ සිහින දේශපාලන මාවත විවර කරගන්නට රජය ඉඩකඩ ලබා දෙන්නේ නෑ.
இதனை பயன்படுத்திக் கொண்டு தமது அரசியல் பயணத்தை வலுப்படுத்திக் கொள்வதற்கும் மக்களை ஒன்று சேர்ப்பதற்கும் கூட்டங்களுக்கு மக்களை வரவழைத்துக் கொள்வதற்கும் எதிர்பார்க்கும் குழுக்களும் உள்ளன.
මේක පාවිච්චි කරලා ජනතාව ඒකරාශී කරන්න, රැස්වීමට සෙනඟ ගෙනා ගන්න, රැස්වීමට බස් ගෙනිය ගන්න.
அவற்றுக்கு நாம் இடமளிக்கப் போவதில்லை. இவ்வாறு ஆரம்பித்து இறுதியில் இரத்த வெள்ளம் வரை சென்ற பல துரதிருஷ்டவசமான சம்பவங்களை கடந்த காலங்களில் அனுபவித்திருக்கிறோம்.
ඒ බලාපොරොත්තු වෙන කණ්ඩායම් වෙන්න පුළුවන්. ඒවට රජය කිසිසේත් ඉඩ දෙන්නේ නැහැ. මොකද මේවෙන් පටන් අරගෙන දැවැන්ත ලේ වැගිරීම් දක්වා අපි ඕනතරම් අවස්ථාවලට මුහුණ දීලා තියෙන රටක් හැටියට.
எனவே மீண்டும் அது இடம்பெறுவதற்கு இடமளிக்க முடியாது. எனவேதான் குறித்த புத்தர் சிலை அங்கிருந்து அகற்றுவதற்கும் போலீசார் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்.
ආය ආය සිදුවීම් වෙන්න අපි ඉඩ තියන්නේ නැහැ.
எனினும் மீண்டும் அங்கு புத்தர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது.
මේ සිදුවීමේදී පොලිසිය පැත්තෙන් වැරදි සිදු වෙලා තිබුණා නම් පොලිසිය ගැන පරීක්ෂණ කරලා අදාළ ක්‍රියාමාර්ග ගන්නවා.
இது தொடர்பில் 26ஆம் தேதி நீதிமன்றத்தில் அறிவிப்பதற்காக அரசாங்கம் என்ற ரீதியில் காத்திருக்கிறோம் என்பதான கருத்தினையும் அமைச்சர் முன்வைத்திருக்கிறார்.
බුදු පිළිම වහන්සේට හානි කිරීමම ප්‍රමාණවත් වෙලා තිබෙනවා මේ රටේ.
இதே நேரத்தில் இன்னும் ஒரு கேள்வி ஊடகங்களால் முன்வைக்கப்பட்டது. இங்கு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகாரம் போலீசாருக்கு காணப்படுகிறது என்பதை ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் பலவந்தமாக அவர்கள் இவ்வாறு செயற்பட்டமை தொடர்பிலேயே அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை அறிய விரும்புகிறோம் என்பதான கேள்வி முன்வைக்கப்பட்ட பொழுது, இந்த சம்பவத்தின் போது போலீசாரின் தரப்பில் ஏதேனும் தவறளிக்கப்பட்டிருந்தால் அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும். பிரச்சினை பெரிதாவதற்கு முன்னர் அங்கிருந்த நிலைமை தொடர்பாக தெளிவினையும் ஊடகங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறன்றி ஒரு சம்பவத்தை மாத்திரம் அடிப்படையாக கொண்டு கேள்விகள் எழுப்பப்படும் போது உண்மைகள் திரிபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. புத்தர் சிலைக்கு சேதம் ஏற்படுத்தப்பட்ட ஒரு சம்பவம் நாட்டில் இரத்த வெள்ளத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே மீண்டும் அவ்வாறதொரு சூழல் ஏற்படுவதற்கு இடமளித்து விட வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் மத்தியில் ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் சமாதான ஆவேசமான செயற்பாடுகள் இடம்பெற்றிருந்தால் அதனை சமாதானப்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டுமே என்று எரியும் தீயில் மேலும் எண்ணெய் ஊற்றும் வகையில் செயற்படுவது எமது பொறுப்பல்ல என்றும் கூறியிருக்கிறார். 21ஆம் தேதி நுகேகொடை பேரணிக்கு கூட்டத்தை சேர்ப்பதற்காக இந்த சம்பவத்தின் பின்னணியில் கூட்டு எதிர்க்கட்சிகளின் தொடர்புகள் எதுவும் இருக்கிறதா என்பதான ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நாம் அவதானத்துடன் இருக்கிறோம். இது புலனாய்வு பிரிவு மற்றும் பாதுகாப்புத்துறையின் பொறுப்பு மாத்திரமல்ல. வெவ்வேறு இனங்களுக்கிடையில் முரண்பாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதே போன்று இனமத பேதங்கள் இன்றியும் நபர்களுக்கிடையிலும் முரண்பாடுகள் ஏற்படும் சந்தர்ப்பங்களும் உள்ளன. அவற்றை அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்திக் கொள்பவர்கள் தொடர்பில் அவதானத்துடன் செயற்பட வேண்டும். இந்த சம்பவத்தின் போது புத்தர் சிலைக்கு ஏதேனும் ஒரு வகையில் சேதம் ஏற்படுத்தப்பட்டிருந்தால் நிலைமை இதனை விட மோசமாக இருக்கும். நீதிமன்ற உத்தரவுக்கமைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்பதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிச அரசாங்கத்தினுடைய நிலைப்பாட்டை இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்.